ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த நிகழ்ச்சியிலே உங்களை வாழ்த்துவதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தினந்தோறும் பார்ப்பதற்காகவும் இதன் மூலமாக பயனடைவதற்காகவும் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவதற்காகவும் நான் ஆண்டவருக்கு அதிகமாக நன்றி செலுத்துகிறேன். இந்த வருடத்தின் துவக்கத்தில் தேவன் நமக்கு தருகின்ற தரிசனத்தை மையமாக வைத்து செயல்படுவதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நானும் நீங்களும் செயல் வீரர்கள், செயல் வீரர்களாக செயல்படுவதற்கு தேவன் நம்மை அழைக்கின்றார். அப்படி செயல்படும் மனிதனாக மாற வேண்டுமானால் நமக்கென்று ஒரு தரிசனம் தேவை. தரிசனம் இல்லாத பட்சத்தில் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த தரிசனத்தை மையமாக வைத்து செயல் திட்டத்தை வகுத்து செயல்படுவதற்கும் தரிசனத்தை நிறைவேற்றுவதற்கும் தேவன் நம்மை அழைக்கின்றார். நம்முடைய தேசத்தை ஆளுகை செய்ததில் டாக்டர் அப்துல் கலாம் ஜனாதிபதி, பழைய ஜனாதிபதி அவர்கள் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு மனிதர். இளைஞர்களை சந்திக்கும் போதெல்லாம் கனவு காணுங்கள், கனவு காணுங்கள் என்று சொன்னார். கனவு காணுங்கள் என்று சொல்லும்போது தூங்கும்போது வரக்கூடிய கனவல்ல கனவா, தூங்கும்போது வருகின்ற கனவா, அதை சொல்லலை அவரு. கனவு என்பது உன்னை துரத்துகின்ற கனவாக இருக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். உன்னை தூங்க விடாதபடிக்கு துரத்துகின்ற ஒரு கனவு இருக்குமானால் அதுதான் தரிசனம் என்று வேதம் சொல்கின்றது. இந்த தரிசனத்தை பெற்று வாழ்வதற்கு நானும் நீங்களும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பவுலப்போஸ்தலனுடைய வாழ்க்கையிலே அவன் அழகாக அதை செய்து நிறைவேற்றியதை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். அதற்கு ஆதாரமாக தெரிந்தெடுத்த வேத பகுதி அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அகிரிப்பா ராஜாவே, நான் அந்த பரம தரிசனத்துக்கு கீழ்ப்படியாதவனாக இருக்கவில்லை. ராஜாவுக்கு முன்பாக நின்று பேசும்போது நான் ஒரு தரிசனத்தை கண்டேன், அந்த பரம தரிசனத்துக்கு நான் கீழ்ப்படியாதவனாக இருக்கவில்லை என்று சொல்லுகின்றார். வேதாகம புருஷர்களை நீங்கள் எடுத்து பாருங்கள், அவர்கள் கனவு கண்டிருக்கின்றார்கள், தரிசனம் கண்டிருக்கின்றார்கள். மோசேக்கு ஒரு தரிசனம் இருந்தது. என்ன தரிசனம் அது? எகிப்திலே அடிமைத்தனத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்ற தரிசனத்தை அவன் பெற்றிருந்தான். யோசுவாவுக்கு ஒரு தரிசனம் இருந்தது. என்ன தரிசனம்?
கனவு பூமியாகிய கானான் தேசத்துக்குள்ளாக கால் பதித்து விட வேண்டும், மோசேயினால் அழைத்து வரப்பட்ட அனைத்து ஜனங்களையும் குடியமர்த்தி விட வேண்டும் என்று அவன் தரிசனம் கண்டான். அவன் தரிசனம் கண்டதினால காலை பொழுதே அவன் கவனமாக கையாண்டான் என்று நீங்கள் யோசுவாவின் புத்தகத்திலே வாசித்து அறிந்து கொள்ளலாம். ஆக கனவு காண வேண்டும், தரிசனம் காண வேண்டும். தாவீதுக்கு ஒரு தரிசனம் இருந்தது. என்ன தரிசனம் அது? நான் வணங்குகின்ற ஆண்டவர் உலகமெல்லாம் சொல்லப்பட வேண்டும். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். கோலியாத்தை கொல்வதற்கு முன்பாக ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிடுகின்றான். என்ன சொல்லுகிறான்? கோலியாத்தை நான் இன்றைக்கு உன்னை கொன்று போடுவேன், அதனால் இஸ்ரவேலிலே ஒரு தேவன் உண்டென்று பூலோகத்தார் யாவரும் அறிந்து கொள்வார்கள். உன்னை நான் கொல்வதனால் தாவீது அரசனுக்கு மருமகன் ஆவான் என்பதல்ல, தாவீது யூத குலத்தின் தலைவன் ஆவான் என்பதல்ல. அவனுடைய வாஞ்சையும் விருப்பமும் அவனுடைய கனவும் என்ன? நான் வணங்குகின்ற ஆண்டவர் உலகமெல்லாம் சொல்லப்பட வேண்டும். அவனுடைய காலம் முழுவதையும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், மன்னனாக இருக்கும்போது சொல்லுகின்றான், என்னை சுற்றி இருக்கின்ற மன்னர்கள் உம்மை குறித்து கேள்விப்படும் போது உம்மை துதிப்பார்கள். நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதத்துல நான்காவது வசனத்துல அவன் சொல்லுகின்றான், ராஜாக்கள் உம்மை குறித்து கேள்விப்படும் போது உம்மை துதிப்பார்கள் என்று சொல்லி. தன்னுடைய வயோதிப காலத்துல அவன் சொல்லுகின்ற வார்த்தை என்ன? ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் முதல் ரெண்டு வசனத்தை வாசித்து பாருங்கள். அவனுடைய கடைசி வார்த்தைகள் என்று ஆரம்பிக்கின்றது. இரண்டாவது வசனத்துல கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார், அவருடைய வசனம் என்னுடைய நாவிலே இருந்தது என்று சொல்லுகின்றார். அப்போ அவனுடைய பதினேழு வயதிலே கண்ட தரிசனம் தன்னுடைய இறுதி காலம் வரைக்கும் அந்த தரிசனத்துல பற்றி பிடித்தவனாக முன்னேறி சென்றதினால் தேவன் அவனை ஆசீர்வதித்தார். உனக்கென்று ஒரு தரிசனம் உண்டு. அவன் கண்ட தரிசனம் அவன் வாழுகின்ற காலத்திலே அனைத்து மனிதர்களுக்கும் ஆண்டவரை சொல்லிவிட வேண்டும் என்பதனால்தான் பரிசுத்த ஆவியானவர் அவனை குறித்து என்ன எழுதி வைத்திருக்கின்றார்? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்துல, தாவீது தான் வாழ்ந்த காலத்துல தேவனுடைய சித்தத்தின்படி ஆண்டவருக்கு ஊழியம் செய்தான். அப்படியான அவன் காலம் முழுவதும் அந்த தரிசனத்தை பின்பற்றினவனாக இருந்தான். சாலமோனுக்கு ஒரு தரிசனம் இருந்தது. என்ன தரிசனம்? என் நான் வணங்குகின்ற ஆண்டவருக்கு தங்கத்தினாலே கோவிலை கட்டிவிட வேண்டும். உலகத்துல எந்த மனிதனும் எந்த ராஜாங்கமும் செய்திராத ஒரு பிரம்மாண்டமான ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று தரிசனம் கண்டான், நிறைவேற்றினான். செருபாபேலுக்கு ஒரு தரிசனம் இருந்தது. உடைந்து கிடக்கும் ஆலயத்தை மறுபடியுமாக கட்டிவிட வேண்டும் என்ற தரிசனத்தை கண்டான், நிறைவேற்றினான். நெகேமியாவுக்கு ஒரு தரிசனம் இருந்தது. என்ன தரிசனம் அது?
எருசலேமை சுற்றி இருக்கின்ற அலங்கமெல்லாம் இடிந்து கிடக்கின்றதே, அது கட்டப்பட வேண்டும் என்று தரிசனம் கண்டான், நிறைவேற்றினான். எஸ்ராவுக்கு ஒரு தரிசனம் இருந்தது. என்ன தரிசனம் அது? நான் வணங்குகின்ற, நான் அறிந்திருக்கின்ற ஆண்டவர், நியாயப்பிரமாணத்தின் மூலமாக என்னோடு கூட இடைபடுகின்ற ஆண்டவர், என் வாழ்வை சீரமைக்கின்ற நியாயப்பிரமாணத்தை எனக்கு தந்தாரே, அந்த நியாயப்பிரமாணம் என்னுடைய மக்கள் எல்லோரும் வாசிக்க வேண்டும் என்ற தரிசனத்தை கண்டான். என்பதனால் அவன் வாழ்ந்த காலத்திலே தான் யூதர்கள் சிதறி எங்கும் பரவியிருந்த பட்டணங்களிலெல்லாம் ஜெப ஆலயங்களை கட்டி வாரத்துக்கு ஒரு முறை கூடி வந்து அவர்கள் நியாயப்பிரமாணத்தை வாசிக்க வேண்டும், கடவுளை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்று அனைத்து மக்களுக்கும் அந்த ஏற்பாடுகளை செய்து வைத்தான். தரிசனம். இன்றைக்கு பவுலப்போஸ்தலன் சொல்லுகின்றார், அகிரிப்பா ராஜாவே, நான் அந்த பரம தரிசனத்துக்கு கீழ்ப்படியாதவனாக இருக்கவில்லை. என்னை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாளிலே சந்தித்தார். சந்தித்து அவர் சொன்னதென்ன? அவர் ரோமருக்கு எழுதின கடிதம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில் அதை எழுதுகின்றார். ரோமருக்கு எழுதின கடிதம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம், நான் மற்றொருவனுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டாதபடிக்கு கிறிஸ்துவனுடைய நாமம் சொல்லப்பட்டிராத இடங்களில் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி நாடுகிறேன். இன்னொரு மனிதனுடைய அஸ்திபாரத்தின் மேல் நான் கட்டாதபடிக்கு இதுவரைக்கும் நற்செய்தியை கேட்டிராதவர்கள், சுவிசேஷத்தை கேட்டிராதவர்களுக்கு நற்செய்தியை அறிவிப்பதற்கு என்னை நான் அர்ப்பணித்திருக்கிறேன். அதுதான் அவன் கண்ட தரிசனம். இதனுடைய அடிப்படையில அவன் எங்கெல்லாம் பயணித்தான் என்பதை குறித்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முழுவதையும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் நன்றாக அறிந்து கொள்ள முடியும். ரோமருக்கு எழுதின கடிதம் பதினைந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல என்ன சொல்லுகின்றார்? இப்படி எருசலேம் துவங்கி சுற்றிலும் இல்லிருக்கும் தேசம் வரைக்கும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பூரணமாய் பிரசங்கித்திருக்கிறேன். எருசலேமிலிருந்து இல்லிருக்கும் தேசம் வரைக்கும் நற்செய்தியை நான் அறிவித்திருக்கிறேன், அருட்பணி நிறைவேற்றிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி நூறு கிலோமீட்டர்னு சொல்றாங்க எருசலேமிலிருந்து அவர் சுற்றிய தூரங்கள், ஆயிரத்தி நானூறு மைல் அப்படின்னு சொல்றாங்க. அன்றைக்கு எந்த வசதியும் இல்லாத காலங்கள். அப்படிப்பட்ட காலங்களில அவன் பெற்றுக்கொண்ட தரிசனத்தை மையமாக வைத்து தன் வாழ்வு முழுவதும் அதற்காகவே வாழ்ந்திருக்கிறான். அதனால்தான் ராஜாவுக்கு முன்பாக நிற்கும் போது நான் அந்த பரம தரிசனத்துக்கு கீழ்ப்படியாதவனாக இருக்கவில்லை என்று சொல்லுகின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சவுலை தமஸ்குவுக்கு செல்லுகின்ற பாதைகளை சந்தித்து விட்டு அனனியாவிடத்திலே ஆண்டவர் சொல்லுகின்றார், அவன் நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் என்று சொல்லி. அது எங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே ஆண்டவர் அவனை குறித்து சொல்லுகின்றார். அனனியாவிடத்திலே சொல்லுகின்றார், அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான்.
என்னுடைய நாமத்தை சொல்லுவதற்கு அனைத்து மக்களுக்கும், அரசன் முதல் சாதாரண மனிதன் வரைக்கும் அனைத்து மனிதர்களுக்கும் ஆண்டவரை பற்றி சொல்லுவதற்கு நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் என்று சொல்லுகின்றார். அவன் பெற்றுக்கொண்ட தரிசனம் உலகம் முழுவதும் அவன் வாழுகின்ற காலத்துல தான் வணங்குகின்ற ஆண்டவரை எடுத்து சொல்ல வேண்டும், அறிவிக்க வேண்டும். அவரே மெய்யான தெய்வம், அவரே உயிர்த்தெழுந்தவர் என்பதனால் அனைத்து மனிதர்களும் நான் வாழுகின்ற காலத்துல அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தரிசனத்தை பெற்றிருந்தான். அவன் ஊழியம் முழுவதை நீங்கள் பாருங்கள், அழகாக நாம் பார்க்கலாம். அவனுடைய ஊழியம் முழுவதிலேயும் எத்தனை அழகாக தன்னுடைய பணியை நிறைவேற்றியிருக்கிறார், தரிசனத்தை நிறைவேற்றியிருக்கின்றார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி ஓராவது அதிகாரத்திலிருந்து இருபத்தி மூன்றாவது அதிகாரம் வரைக்கும் எருசலேமிலே அவர் செய்த ஊழியங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. He preached in Jerusalem, the religious center of the world, and was mocked என்று சொல்வார்கள். எருசலேமிலே மதவாதிகள் வாழுகின்ற எருசலேமில் ஆண்டவரை குறித்து பிரசங்கித்தான். மக்கள் அவனை சூழ்ந்து கொண்டு விரட்டி அனுப்பினார்கள். தான் வளர்ந்த பட்டணத்திலே ஆண்டவரை பற்றி சொல்ல வேண்டும், மதவாதிகளுக்கு ஆண்டவரை சொல்ல வேண்டும் என்று அனைத்து மனிதர்களுக்கும் யூதர்களுக்கு ஆண்டவரை குறித்து பேசினான் என்பதை அந்த அதிகாரங்களிலே இருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். He preached in Athens, the intellectual center of the world, and was mocked என்று சொல்வார்கள். அவன் அத்தனை பட்டணத்திலே ஆண்டவரை குறித்து பேசினான். அறிவாளிகளின் மையம் என்று சொல்லப்படுகின்றது. அநேக தத்துவ ஞானிகள் வாழ்ந்தார்கள் அந்த பட்டணத்திலே என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினேழாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் துவங்கி நீங்கள் வாசித்து பார்க்கலானால் அவன் அத்தனை பட்டணத்திலே செய்யப்பட்ட ஊழியங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கின்றது. பதினாறாவது வசனத்திலிருந்து முப்பத்தி நான்காவது வசனம் வரைக்கும் அந்த அத்தனை பட்டணத்திலே ஆண்டவரை பற்றி சொன்னதை சொல்லப்பட்டிருக்கின்றது. ஞானிகளுக்கு ஆண்டவரை குறித்து அறிவித்தான். இந்த பட்டணத்திற்கும் சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில் போன்ற தத்துவ ஞானிகளுக்கும் தொடர்பு உண்டு. அப்படி அவர்களை பின்பற்றிய அநேக ஞானிகளின் கூட்டங்கள் அங்கே இருந்தார்கள். எப்பிக்கூரர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இது ஒரு ஞானிகளின் கூட்டம். இவருடைய நம்பிக்கை என்ன? தெய்வம் இல்லை, கடவுள் இல்லை, இல்லவே இல்லை என்பது அவருடைய கொள்கையாக இருந்தது. இந்த உலகத்திலே நீ பிறந்திருப்பதெல்லாம் இந்த உலகத்தை அனுபவிப்பதற்காக என்று இந்த எப்பிக்கூரர்களின் கூட்டம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இந்த ஞானிகளின் கூட்டம் சொன்னார்கள். அவர்கள் மத்தியிலே சென்ற ஆண்டவரை பற்றி பேசினான். ஸ்தோயக்கர் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இவருடைய கொள்கை என்ன?
தெய்வம் எங்கும் இருக்கின்றார் என்ற கொள்கை உடையவர்கள். அவர்கள் மத்தியிலே சென்று ஆண்டவரை பற்றி சொன்னான். ஜெப ஆலயத்திலே சென்று யூதர்களுக்கு ஆண்டவரை பற்றி சொன்னான். சந்தை வெளிகளிலே அன்றாடம் தங்களுடைய வேலைகளை பணியை முறை முடித்துவிட்டு சந்தைகளுக்கு வருகின்ற மனிதர்களுக்கு ஆண்டவரை பற்றி சொன்னான். ஆக அந்த பட்டணத்துல அவன் எல்லா மனிதர்களுக்கும் ஆண்டவரை பற்றி சொன்னதுனால அந்த பட்டணத்தின் அதிகாரிகள் இவனை அழைத்து மார்சு மேடைக்கு எடுத்து செல்லுகின்றார்கள். அனைத்து பட்டணத்திலே உள்ள அனைத்து மனிதர்களும் கூடிவிட்டார்கள். அறியாத தேவனுக்கு நீங்கள் பலி செலுத்துகின்றீர்களே, அறிந்திருக்கிற ஆண்டவரை உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன் என்று சொல்லுகின்றார். எல்லாருக்கும் ஆண்டவரை பற்றி அறிவித்தார். He preached in Athens, the intellectual center of the world. அறிவாளிகளின் மையத்தில் ஆண்டவரை பற்றி பேசினார். ரேனியஸ் ஐயர் அவர்கள் தமிழகத்தின் தென் பகுதியிலே வந்து சென்னையிலே முதலாவது பணியை துவங்கினார். அப்படி துவங்கும் போது அவர்கள் அனைத்து மத தலைவர்களையும் சென்று சந்தித்து இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவித்திருக்கிறார். சாதாரண மக்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகு திருநெல்வேலி பகுதிக்கு வந்து அங்கே தன்னுடைய காலம் முழுவதும் ஊழியம் செய்திருக்கிறார். அப்போதும் அனைத்து முக்கியஸ்தர்களையும் சந்தித்து ஆண்டவரை பற்றி பேசியிருக்கின்றார். சாதாரண மனிதர்களுக்கு, சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்ட மக்கள், ஒதுக்கப்பட்ட மக்கள், சமுதாயம் வெறுக்கின்ற மக்கள், அப்படிப்பட்ட மக்கள் மத்தியிலையும் சென்று இயேசுவை குறித்து அறிவித்தார். தெய்வம் மனிதனானது அனைத்து மனிதர்களுக்கும் அறிவிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகின்றது. கடவுள் மனிதனை பார்க்கும்போது அவனுடைய அந்தஸ்தை வைத்து அவர் பார்ப்பதில்லை, உள்ளத்தை பார்க்கிறார். அனைத்து மனிதர்களுக்கும் உள்ளம் இருக்கின்றது. அனைத்து மனிதர்களுடைய ஆத்துமாவிலேயும் ஆண்டவர் பிறக்க வேண்டும். ஆண்டவர் மீட்பை பெற்றவர்களாக நித்தியத்துக்கு சென்று சேர வேண்டும். ஏனென்றால் அனைத்து மனிதர்களும் அவருடைய சாயலினாலே சாயலினால் படைக்கப்பட்டவர்கள். ஆக அத்தனை பட்டணத்திலே அனைத்து மனிதர்களுக்கும் ஆண்டவரை பற்றி சொன்னான் என்று நாம் அதை பார்க்கலாம். மூன்றாவதாக, he preached in Rome, the political center of the world, and was martyred என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அரசியல் மையத்திலே சென்று, அரசியல் தலைவர்கள் வாழுகின்ற பட்டணத்திலே சென்று ஆண்டவரை குறித்து அறிவித்தான். இரத்த சாட்சியாக மரித்து போனான். ஆக அதிகாரிகள், அரசர்கள், யூதர்கள், யூத மத தலைவர்கள் என்று சொல்லி அனைத்து மனிதர்களுக்கும் ஆண்டவரை பற்றி சொன்னான். ரோம பட்டணத்திலே அவன் பணியாற்றியதை குறித்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி எட்டாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கலாம். ஆக ரோமர்களுடைய தலைநகரமாகிய ரோமாபுரியிலே சென்று ஆண்டவரை குறித்து அறிவித்தான். அவன் அறிவிக்காத இடமே இல்லை. நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாக இருக்கிறான். யூதர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ராஜாக்களுக்கும் என்னை குறித்து அறிவிப்பதற்கு நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான் என்று ஆண்டவர் சொல்லுகின்றாரே, அவன் பெற்றுக்கொண்ட தரிசனம் அது. அகிரிப்பா ராஜாவே, நான் அந்த பரம தரிசனத்துக்கு கீழ்ப்படியாதவனாக இருக்கவில்லை. சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சகோதரன் ஒரு கூடுகையிலே வந்து சாட்சியை சொன்னார். அவர் தன்னை அறிமுகம் செய்யும் போது தமிழ் மொழி தெரியாது என்பதனால அவர் மொழியிலே தன்னுடைய சாட்சியை துவங்கினார். கூட வந்திருந்த சகோதரன் அவருடைய மொழியை தமிழ் மொழியிலே மொழிபெயர்த்தார். அவர் தன்னை பற்றி அறிமுகம் செய்யும் போது என்னுடைய பெயர் பீட்டர் டுடு என்று சொல்லி சொன்னார். என்று தன்னை அறிமுகப்படுத்திவிட்டு, நாங்கள் வாழுகின்ற அந்த மலை காடுகள் நிறைந்த பகுதி, மருத்துவ உதவிகள் மருத்துவமனைகள் இல்லாத பகுதி, அடிக்கடி எங்களுடைய பகுதியிலே வருகின்ற வியாதிகள், பல மனிதர்கள் பாதி வயதிலேயே மரித்து போவார்கள், குழந்தைகள் நிறைய மரித்து போகும், காலஜார் மலேரியா போன்ற வியாதிகள் நிறைந்த பகுதி நாங்கள் வாழுகின்ற மலை பகுதி, அந்த காட்டு பகுதி. எனக்கு ஐந்து பிள்ளைகள் இருந்தார்கள் என்று சொன்னார். ஐந்து பிள்ளைகள் இருந்தார்கள். முதல் குழந்தைக்கு, அதில் ஒரு குழந்தைக்கு, முதல் குழந்தைக்கு வியாதி வந்தது. நான் இந்த வியாதி நிமித்தமாக இந்த குழந்தை பிழைக்க வேண்டும் என்பதற்காக அருகில் இருக்கின்ற கிராமங்களிலே வாழுகின்ற மந்திரவாதிகளை சந்திப்பதற்காக அவரிடத்திலே சென்று மந்திரங்கள் மருந்துகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சென்றேன். ஒன்றன் பின் ஒன்றாக பத்து கிராமங்களிலே இருக்கின்ற மந்திரவாதிகளை பார்த்தேன். அவர்களால் சுகம் கொடுக்க முடியவில்லை. முதல் முதல் மகன் மரித்து போனான். இரண்டாவது குழந்தைக்கும் அதே விதமான வியாதி. இந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு ஏற்கனவே சென்றிராத கிராமங்கள், இன்னொரு பத்து கிராமங்களிலே இருக்கின்ற பத்து மந்திரவாதிகளை நான் சந்தித்தேன். மருத்துவ உதவி மந்திரவா மந்திரவாதம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்களும் சுகம் கொடுக்க முடியவில்லை, அவர்களாலும் சுகம் கொடுக்க முடியவில்லை. இரண்டாவது குழந்தையும் மரித்து போனது. மூன்றாவது குழந்தை, அதற்கும் வியாதி வந்ததுனால இன்னும் பத்து கிராமங்களிலே சென்று பத்து மந்திரவாதிகளை சந்தித்தேன். மூன்றாவது குழந்தையும் மரித்து போனது. நாலாவது குழந்தைக்கும் அதே விதமான வியாதி. தவிப்போடு நீண்ட தூரம் என் குழந்தைகளை என் குழந்தையை எடுத்து சென்று சுமந்து சென்று இன்னும் பத்து மந்திரவாதிகளை சந்தித்தேன். நாற்பது கிராமங்கள், நாலு பிள்ளைகளும் மரித்து போனார்கள். நாலாவது குழந்தையும் மரித்து போனது. இப்ப எனக்கு ஒரே ஒரு குழந்தை இருக்கு. இந்த பீட்டர் டுடு சொன்னார், இப்ப எனக்கு ஒரே ஒரு குழந்தை இருக்கு, அதுக்கும் வியாதி.
எங்கே செல்வதென்று தெரியவில்லை. கண்களிலே கண்ணீர், அழுது கொண்டிருந்தேன். என் குழந்தையை மடியிலே வைத்து அழுது கொண்டிருந்தேன். அப்போது எங்கள் கிராமத்துக்கு வந்த இன்னொரு கிராமத்தை சேர்ந்த மனிதர் என்னை விசாரித்தார். விசாரித்துவிட்டு என் கதை தெரிந்ததற்கு பிறகு அவர் சொன்னார், அருகிலே ஒரு கிராமத்துடைய பெயரை சொன்னார். அந்த கிராமத்தில் ஞாயிற்றுக்கிழமையில இயேசு கடவுள் அவரை ஆராதிக்கின்ற ஒரு கூட்டம் நடைபெறும். ஒருவேளை வீட்டில் நடக்கலாம், இல்லைன்னா ஒரு மரத்து நிழல்ல இருக்கலாம். நீ ஞாயிற்றுக்கிழமை காலையில் அந்த கூட்டத்துக்கு போ, அங்கே கடவுளை ஆராதிக்கின்ற பாடல் கேட்கும், நீ அதை கவனிச்சு போனீன்னா போயிடலாம், அங்கே போனீன்னா சுகம் கொடுப்பார் அந்த கடவுள் அப்படின்னு சொன்னார். நான் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் காத்திருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை என் குழந்தைய எடுத்து அந்த கிராமத்துக்கு போனேன். அங்கே ஒரு வீட்டில் அந்த பாட்டு சத்தம் கேட்டேன். அந்த வீட்டுக்குள்ளே போய் உட்காந்து பாடல் பாடினார்கள், சாட்சிகளை சொன்னார்கள், என்னென்னமோ பண்ணாங்க, தெரியாததெல்லாம். கடைசியாக முடிந்ததற்கு பிறகு என்னை பார்த்தார்கள். அந்த கிராமத்து மக்கள் எல்லாரும் கூடியிருந்து விசாரித்தார்கள். அப்போ என்னுடைய கதையை சொன்னேன். கடைசி குழந்தைக்கு அதே மாதிரி வியாதி, நீங்கள் வணங்குற கடவுள் சுகம் கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்டேன். என்னை சுற்றி நின்ற அந்த கிராமத்து விசுவாசிகள் அத்தனை பேரும் கண்களை மூடி ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அவருடைய கண்களிலே கண்ணீர். பீட்டர் டுடு சொன்னா, என் குழந்தை மரிக்கும் தருவாயில் இருக்கின்றது, அவருடைய கண்களிலே கண்ணீர் வந்து கொண்டிருந்தது. மிக ஆச்சரியமாக இருந்தது. அந்த ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் அற்புதமான சுகத்தை கொடுத்தார். இந்த கடவுள் என் கடை கடைசி குழந்தைக்கு சுகம் கொடுத்ததனால் இந்த கடவுளை எனக்கு சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டேன். இந்த கடவுளை நான் ஆராதிக்க ஆரம்பித்தேன். ஆனால் இந்த கடவுள் எனக்கு ஒரு தரிசனம் தந்தார். என்ன தரிசனம் அது? நான் நாற்பது கிராமங்களிலே சென்று என் குழந்தையை தூக்கி சுமந்து அலைந்தேனே, நாற்பது மந்திரவாதிகளை பார்ப்பதற்காக நான் சுமந்து அலைந்தேனே, அந்த நாற்பது கிராமங்களிலே நாற்பது திருச்சபைகளை உருவாக்க வேண்டும் என்ற தரிசனத்தை ஆண்டவர் எனக்கு தந்தார். பீட்டர் டுடு சொன்னார், எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. முன்னூற்றி அறுபத்தி ஐந்து பேர் இதுவரைக்கும் கடவுளுக்குள்ளாக நடத்தியிருக்கிறேன். ரெண்டு கிராமங்களிலே ஆராதனையும் நான் ஆரம்பித்து விட்டேன். இன்னும் முப்பத்தி எட்டு கிராமங்கள் இருக்கின்றது. கடவுள் எனக்கு தந்த தரிசனம் என்ன? நாற்பது கிராமங்களிலே நாற்பது திருச்சபைகள். வருடத்தின் துவக்கத்திலே வந்திருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு உனக்கு ஆண்டவர் தருகின்ற தரிசனம் என்ன? இந்த ஆண்டிலே தேவன் உனக்கு தருகின்ற தரிசனம் என்ன? ஆண்டவருடைய சமூகத்திலே நீ ஜெபிப்பாய் என்றால், ஆண்டவரை நீ நோக்கி பார்ப்பாய் என்றால், தேவன் உன் வாழ்வை குறித்து வைத்திருக்கின்ற தெளிவான திட்டத்தை வெளிப்படுத்துவது மட்டுமல்ல, உனக்கும் ஆண்டவர் ஒரு தரிசனத்தை வைத்திருக்கின்றார். வெந்ததை தின்று வெறுமனே வாழ்ந்து விதி வந்தால் சாவு என்பதற்காக தேவன் உன்னை தெரிந்தெடுக்கவில்லை. உன்னை ஒரு சரித்திர புருஷனாக, ஒரு சரித்திர புருஷியாக மாற்றிவிட வேண்டும் என்பதற்காக தேவன் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். அவரிடத்திலே சென்று அந்த தரிசனத்தை பெற்றுக்கொள்வாயா? உன் வாழ்வை பயனுள்ள விதத்திலே அமைத்துக் கொள்வாயா? தேவன் இந்த ஆண்டை அப்படி உனக்கு ஆசீர்வதித்து தருவார்.
கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக மறுபடியும் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அகிரிப்பா ராஜாவே, நான் அந்த பரம தரிசனத்துக்கு கீழ்ப்படியாதவனாக இருக்கவில்லை என்று பவுலப்போஸ்தலன் சொன்னாரே ஆண்டவரே, அதே விதமாக தரிசனத்தை பெற்றவர்களாக தங்களுடைய வாழ்வை முதலீடு செய்வதற்கு தேவன் அவர்களை வைத்திருக்கின்ற நோக்க, அவர்களை அழைத்தத நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு உம்மிடத்திலிருந்து தரிசனத்தை பெற்று இந்த ஆண்டு முழுவதும் உமக்காகவும் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உமக்காகவும் வாழ்வதற்கும் நீர் வைத்திருக்கின்ற திட்டத்தை அவர்கள் நிறைவேற்றுவதற்கும் தேவனை உதவி செய்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.